நாற்கரப்போர் பேரே ரொம்ப அழகா இருக்கு. முதல்ல தமிழ்ல பேர் வச்சதுக்கு ரொம்ப நன்றி. திரும்பவும் தமிழ் சினிமா வந்து தமிழ்ல பேர் வைக்க மாட்டாங்க, கொஞ்சம் நம்ம விட்டு திருவாங்க. தமிழ்ல பேர் வச்சதுக்கு ரொம்ப நன்றி. பொதுவாக முதல் படம் பண்ண வர்ற எல்லாருக்குமே நமக்கு சின்ன வயசுல இருந்து நமக்கு சொல்லப்படுறது என்னன்னா, சினிமாவுக்கு ஒருத்தவங்க ஒரு நடிகராகவோ இல்லை நடிகையாகவோ இல்லை ஒரு இயக்குனராகவோ இல்லை தயாரிப்பாளராகவோ யாரா இருந்தாலும் சினிமாவுக்கு வெளியே இருந்து உள்ள வர போது எல்லாருக்குமே ஒரு பேய் கதை சொல்றதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்க சினிமாவில் போனா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்றதுக்கு எல்லாருக்குமே ஒரு கதை இருக்கும். அதனால சினிமாவுக்குள்ள முதல் படமா வர்ற எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். நம்ம எப்படியாவது நிலை நின்றுறோம், இங்க ஏன்னா இங்க தோத்துறக்கூடாது அப்படின்னு. ஆனா முதல் படமே வந்து ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு தேர்வு செஞ்சு, ஏன்னா எல்லா இடத்துலயுமே வியாபாரம் இருக்கு. சாராய கடை விற்கிற தெருமுனையில இளநீ கடைக்காரனுக்கு இங்க ஒரு வியாபாரம் இருக்கதான் செய்யுது. ஆனா அந்த சூழல்ல அவர் வந்து முதல் படமே இப்படி ஒரு சமூக அக்கறையில் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு வந்தது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதே மாதிரி முதல் பட இயக்குனர் வெற்றி, அவரும் வந்து முதல் படமே வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும்போது பட்டினிகளோட இந்த சென்னை கோடம்பாக்க வீதிகளோட கிடக்கும்போது ஒரு டெய்லி ஒரு 100 பேராவது சொல்லுவாங்க, விட்டுறாதா மாப்பிள்ள, நீ வேற மாதிரி படம் பண்ணணும் அப்படின்னு. ஆனா அப்படி வரும்போது அவரும் ஒரு முதல் படம் ஒரு சமூக அக்கறையில படம் எடுக்கணும் அப்படிங்கிறதாகட்டும். இந்த நண்பர்கள் சுரேஷ் காமாட்சி, ஏன்னா அவர் வந்து அவர் எந்த படம் பார்த்தாலுமே அவர் ஏன்னா தயாரிப்பாளர்கள்லாம் ரொம்ப அபூர்வம் அவரை மாதிரி சொல்றது வந்து. ஏன்னா நம்பர்ஸ்ல தான் எல்லா தயாரிப்பாளர்களும் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அவர் வந்து முதல்ல என்ன சொல்லுவாருன்னா, அவரு டெஃபினெட்லி ஒரு படத்தை கரெக்டான முறையில வந்து பிளேஸ் பண்ணுவாரு, கொண்டு போய் சரியான முறையில ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் அதை லாபமான படமா மாற்றுவாரு. ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் மேல வந்து இந்த மாதிரி படத்துக்கு கூட நிக்கணும் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது வந்து ஒரு தயாரிப்பாளரோட ஒரு அறமா பாக்குறாங்க. அது வந்து நண்பர் சுரேஷ் காமாட்சிக்கு எப்பவுமே இருக்கும். அவர் கையில் அந்த படம் வந்திருக்குங்கிறது ஒரு பெரிய நான் ஒரு வெற்றியா பாக்குறேன். எளிய மனிதர்கள் குறித்து வரக்கூடிய படங்களுக்கு இப்போ வந்து ரொம்ப கமர்ஷியலாக ரொம்ப வேல்யூவாக தான் இருக்கு. டெஃபினெட்லி இந்த படம் ரொம்ப நம்பிக்கையான ஒரு ட்ரெய்லராக இருந்தது. நடிச்ச எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராமேன், எடிட்டரை பற்றி சொல்லணும்னா அவரோட நம்ம சமீபமாக என்னுடைய படத்தோட ட்ரெய்லர் ஒர்க் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 படத்தோட ட்ரெய்லர் கட் பண்ணிட்டு கடைசியாக நான் அவர்கிட்ட போகும்போது ரொம்ப அழகான ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப திறமையான ஒரு பையன். நடிச்சிருக்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் தொடர்ந்து இதே மாதிரியான படங்களை செய்யணும். பெரிய படங்கள் வேண்டாம்னு சொல்ல முடியாது வந்து. ஏன்னா பெரிய படங்கள் வந்தாதான் நமக்கு வந்து இண்டஸ்ட்ரி பெருசாகும் வந்து. பெரிய படங்கள் சரியா வரணும் வந்து. சரியா வரணுங்கிறதா சிக்கலா இருக்கு. 100 கோடி 200 கோடிக்கு படம் வரும்போது அந்த பட்ஜெட்டுக்கான வேலைகள் இருக்கும், அந்த பட்ஜெட்டுக்கான ஒரு பெரிய உலகம் உருவாகும். ஆனா அது சரியான முறையில வரணும், அவ்வளவுதான் வந்து. ஆனா அதே நேரத்துல எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து பெரிய படங்கள் வரும்போது பேரலா சின்ன படங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்துட்டே இருக்கும். ஆனா வந்து துரதிருஷ்டவசமா அது தமிழ்ல தான் வந்து அந்த சின்ன படத்துக்கான ஸ்பேஸ் வந்து உருவாகவே இல்லை. யார் இந்த சினிமாவுக்கு பக்கத்துல நிக்கணுமோ அவங்க வந்து இந்த சினிமாவுக்காக இருக்காங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. வந்து சுரேஷ் காமாட்சி அவருக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முதல்ல அவருக்கு நன்றி. ஏன்னா படம் எடுக்கிறது இன்னைக்கு காலகட்டத்தில் பெரிய விஷயமே இல்லை. இன்னைக்கு யார் வேணாலும் படம் எடுக்கலாம், யார் வேணாலும் ப்ரொடியூஸ் பண்ணலாங்கிற இடத்துக்கு தான் சினிமா இருக்கு. ஆனா அதை தேட்டர் கொண்டு வர்றது இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய பிரச்சனை வேணும், அதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வேணும். படத்தை பணிபுரிந்த எல்லோருக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். குறிப்பா பத்திரிகை வரவு நம்ம இந்தியாவிலே நான் எப்பயுமே அடிக்கடி வந்து உங்கள்கிட்ட சொல்லுவேன் என்னன்னா, ரொம்ப ஹெல்த்தியான ஆடியன்ஸ் இந்தியாவிலே நம்ம ஆடியன்ஸ் தான் வந்து. அவங்க பராசக்தி காலகட்டத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த படத்தையுமே வந்து அவங்க கைவிட்டதே கிடையாது. அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான மீடியா வந்து நம்ம மீடியா தான் வந்து. ஏன்னா சரியான ஒரு படமா இருந்தா அவங்க மக்கள்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நிச்சயமா அதுக்கு நீங்க கூட இருக்கணும். பிறகு தேசிய விருதெல்லாம் பத்தி சொன்னாங்க, அதெல்லாம் நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா வந்து நண்பர் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பண்ண லெனின் பாரதி இருந்து அதுக்கு சாட்சியா இருக்காரு. அது வேற வேற ஒரு லாபிங்க வந்து. ஆமா, அந்த லாபிக்குள்ள நம்ம போக வேண்டாம். மக்கள் அங்கீகரிக்கிறதா பெரிய விருது, அதுதான் வெற்றி. இந்த படம் நிச்சயமா அந்த வெற்றியை நோக்கி போக வாழ்த்து.